வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக நிர்மலா. தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விமான நிலையம் மற்றும் ரயில் நிலையத்தை நாளை திறந்து வைக்கிறார் பிரதமர் narendramodi. மறைந்த தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்தின் உடலுக்கு பொதுமக்கள் கண்ணீர் அஞ்சலி. முழு அரசு மரியாதையுடன் இன்று மாலை நல்லடக்கம். நாட்டின் தொழில் மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்த போட்டியுடன் கூடிய தரம் மற்றும் சேவையை உயர்த்துவது காலத்தின் தேவை. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வலியுறுத்தல். அடுத்த 5 ஆண்டுகளில் 50 புதிய செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ திட்டம். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தகவல். பெரியார் சிறை வைக்கப்பட்ட கேரளாவின் அருவிக்குத்தியில் நினைவிடம் அமைக்கும் பணிகள் விரைவில் தொடக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது தென்னாப்பிரிக்கா. விரிவான செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விமான நிலையம் மற்றும் ரயில் நிலையத்தை பிரதமர் narendramodi நாளை திறந்து வைக்கிறார். அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் ராமர் கோயிலின் கட்டுமான பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இக்கோயிலின் திறப்பு விழா வரும் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகள் முனைப்புடன் நடைபெற்று வரும் நிலையில் இக்கோயிலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் அயோத்தியில் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் அயோத்தியில் சுமார் 11,100 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள மற்றும் அமைக்கப்பட உள்ள உலகத்தரத்திலான கட்டமைப்பு மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான பல்வேறு நலத்திட்டங்களையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணித்து வைப்பதோடு அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் 2 புதிய அம்ரித் பாரத் ரயில்களையும் 6 புதிய வந்தே பாரத் ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். அதோடு ராமர் கோயிலுக்கு எளிதில் செல்லும் வகையில் மேம்படுத்தப்பட்டுள்ள புதிய சாலைகளையும் அவர் திறந்து வைக்கிறார். தொடர்ந்து பசுமை நகர மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 2,180 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். அதோடு 4,600 கோடி ரூபாய் மதிப்பிலான பிற திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார்.
சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட்டுள்ள தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். கேப்டன் என தொண்டர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட விஜயகாந்த் நேற்று காலமானார். அவருக்கு வயது 71. திரைத்துறையிலும் அரசியலிலும் போராடி சாதித்த விஜயகாந்த் கடந்த சில ஆண்டுகளாக மரணத்துடன் போராடி வந்தார். மறைந்த விஜயகாந்தின் உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முழு அரசு மரியாதையுடன் உடலடக்கம் நடக்கும் என்று அறிவித்தார். பின்னர் விஜயகாந்த் உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு தெலுங்கானா ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்தினார். விஜயகாந்த் உடலுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன், பாமக மாநில தலைவர் டாக்டர் அன்புமணி உள்ளிட்ட தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினர். திரைப்பட இசையமைப்பாளர் இளையராஜா மற்றும் இயக்குநர்கள், திரைப்பட நடிகர் நடிகைகள் உள்ளிட்டோரும் மறைந்த விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இன்று காலை 6 மணி முதல் சென்னை தீவுத்திடலில் வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்த் உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். பிற்பகல் 1 மணிக்கு இறுதி ஊர்வலம் புறப்பட்டு பூந்தமல்லி நெடுஞ்சாலை வழியாக கோயம்பேடு சென்றடையும். அங்கு தேமுதிக தலைமை அலுவலகத்தில் மாலையில் முழு அரசு மரியாதையுடன் விஜயகாந்த் உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. தமிழக அரசியலில் நீண்ட தாக்கத்தை ஏற்படுத்தியவர் விஜயகாந்த் என்று பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். மறைந்த விஜயகாந்துக்கு மத்திய அமைச்சர்கள், தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
இரங்கல் செய்தியில் விஜயகாந்த் மறைவை அறிந்து மிகவும் வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ளார். தமிழ் திரையுலகில் தனிப்பெரும் நடிகராக தனது நடிப்பால் லட்சக்கணக்கான மக்களின் இதயங்களை வென்றவர் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு அரசியல் தலைவராக பொது சேவையில் ஆழ்ந்த ஈடுபாடு காட்டியவர் என்றும் தமிழக அரசியல் களத்தில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அவரது இடத்தை நிரப்புவது மிகவும் கடினம் என்றும் அவர் தமக்கு நெருங்கிய நண்பராக திகழ்ந்ததாகவும் அவருடனான உரையாடல்களை தாம் நினைவு கூர்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமது எண்ணம் முழுவதும் அவரது குடும்பத்தினர், அவரது ரசிகர்கள் மற்றும் எண்ணற்ற ஆதரவாளர்களால் நிரம்பியிருப்பதாகவும் ஓம் சாந்தி என்றும் பிரதமர் narendramodi தனது இரங்கலில் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், கேப்டன் என்று அன்புடன் அழைக்கப்படும் விஜயகாந்த் அவர்கள் தனது திரை மற்றும் அரசியல் பங்களிப்புகள் மூலம் மக்களிடையே தேசபக்தியை தூண்டியதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் பசிப்பினி தீர்த்த பொன்மன வள்ளல் என்று அஞ்சலி செலுத்துவதாக கூறியுள்ளார். மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் இருந்த ஒரு சிறந்த நடிகர் என்றும் தனது பன்முகத்தன்மை மற்றும் சிறப்பான நடிப்பால் ரசிகர்கள் மற்றும் மக்கள் மத்தியில் அழிக்க முடியாத தாக்கத்தை ஏற்படுத்தினார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆளுநர் RN Ravi விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், சிறந்த மனிதநேயமுள்ள அர்ப்பணிப்பு உணர்வுடன் கூடிய தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் மறைவு ஆழ்ந்த வேதனையை ஏற்படுத்தியதாக கூறியுள்ளார். அவரது மிகச்சிறந்த திரை வாழ்க்கை, அரசியல் பணி, பொது சேவை ஆகியவை என்றென்றும் நினைவு கூறப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், விஜயகாந்த் மறைவு செய்தி பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். திரையுலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்த சாதனையாளர் விஜயகாந்த் என புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். விஜயகாந்த் உடலுக்கு முழு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பொது வாழ்விலும் கலைத்துறையிலும் செயற்கரிய பல செயல்கள் செய்தவர் விஜயகாந்த் என்று குறிப்பிட்டுள்ளார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், தேமுதிக தொண்டர்களுக்கும் மற்றும் அவரது ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் அன்னாரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் திரையுலகில் பிரபலமான நடிகராக வலம் வந்து பின்னர் தமிழக அரசியலில் தனித்துவமான இடத்தை பிடித்தார். அவரது திரை மற்றும் அரசியல் பயணம் குறித்து தற்போது பார்க்கலாம்.
நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி என்ற இயற்பெயர் கொண்டு தமிழ் சினிமாவில் விஜயகாந்த் என்ற பெயரில் அறியப்பட்டார். 2015ஆம் ஆண்டு வரை 150க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களின் அன்பை கவர்ந்து பிரபலமானவர். இவருக்கு தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் எனும் பட்டமும் உண்டு. விஜயகாந்த் மதுரையில் KN Azhagar சுவாமி மற்றும் ஆண்டாள் அழகர் சுவாமி ஆகியோருக்கு மகனாக 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதியில் பிறந்துள்ளார். நடிப்பு கலையில் அதிக ஆர்வம் கொண்டுள்ள இவர் சினிமாவில் நடிகனாக வேண்டும் என்ற மோகத்தில் சென்னைக்கு வந்து பல கஷ்டங்களை கடந்து 1979ஆம் ஆண்டு அகல் விளக்கு என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி தொடர்ச்சியாக பல படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார். இவரது முன்னணி நடிப்பில் 1981ஆம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இவருக்கென ஒரு அடையாளத்தினை பெற்று தந்தது. ஊழல், திருட்டு என சட்டவிரோத செயல்களுக்கு இவரின் குரல் திரைப்படங்களிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக ஒலிக்கும். விஜயகாந்த் நடிக்கும் திரைப்படங்கள் பெரும்பாலும் ஊழலுக்கு எதிரான திரைக்கதையிலும் தேசப்பற்று படங்களாகவுமே அமைந்திருக்கிறது. இவரது 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்திற்கு பின்னர் இவருக்கு கேப்டன் என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. இவரது நடிப்பையும் நாட்டுப்பற்றையும் பாராட்டி தமிழக அரசு விஜயகாந்த் அவர்களுக்கு கலைமாமணி விருது, MGR விருது, சிறந்த தமிழ் திரை நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருது ஆகிய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்திய அரசால் சிறந்த குடிமகனுக்கான விருது அளிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜயகாந்த் தமிழ் திரைப்படங்களில் நடிகனாக மட்டுமல்லாமல் தமிழக திரைப்பட சங்க தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றுள்ளார். தமிழ் சினிமாவில் தனது தேசப்பற்று வசனங்கள் மூலம் பிரபலமான விஜயகாந்த் அரசியலிலும் தனது பங்களிப்பினை கொடுத்துள்ளார். தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற பெயரில் தனக்கென ஒரு கட்சியினை தொடங்கி புகழ் பெற்றவர் விஜயகாந்த். கட்சி ஆரம்பித்து ஓராண்டு நிறைவடையாத நிலையில் 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு விருதாச்சலம் தொகுதியில் அமோக வெற்றி பெற்றார். மற்ற வேட்பாளர்கள் தோல்வியடைந்தாலும் கணிசமான வாக்குகளை பெற்று தேமுதிகவுக்கு 8.4% வாக்குகளை பெற்று தந்தனர். அதனைத் தொடர்ந்து 2009 நடைபெற்ற மக்களவை தேர்தலிலும் தனித்து நின்று தோல்வியை தழுவினாலும் 10% வாக்குகளை தேமுதிக பெற்றது.
தனித்தே போட்டியிட்டு வந்த விஜயகாந்த் முதன்முறையாக 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். 41 இடங்களில் போட்டியிட்ட தேமுதிக 29 இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஜயகாந்த் முதன்முறையாக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரானார். விஜயகாந்த் தான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே 1989இல் ஈரோட்டில் இலவச மருத்துவமனை, சென்னை சாலிகிராமத்தில் இலவச மருத்துவமனை, ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு லட்சக்கணக்கில் கல்வி நிதியுதவி, எம்ஜிஆர் காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளி என பல்வேறு சமூக சேவைகளிலும் ஈடுபட்டு வந்தார். அரசியல் திரையுலகத்தில் தனக்கென தனி முத்திரையை பதித்த விஜயகாந்த் மக்கள் மனதில் என்றும் நீங்கா இடம் பிடித்திருந்தார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
முழு அர்ப்பணிப்போடு செயலாற்றி வருகிறது. உஜ்வாலா திட்டம் முதல் வீட்டுக்கு வீடு குடிநீர் வரை, வீட்டு வசதி திட்டத்திலிருந்து ஆயுஷ்மான் பாரத் வரை மோடி அவர்களின் அரசு அனைவருக்குமான சுலபமான வாழ்க்கை வாழ்வதற்கான உத்தரவாதத்தை அளிக்கிறது.
विकसित भारत संकल्प यात्रा सैचुरेशन के सरकार के लक्ष्यों को प्राप्त करने का सशक्त माध्यम बनेगी।
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மான பயணம் வேன்கள் மூலமாக நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் இருக்கும் மக்களை சென்றடைந்து அவர்களிடம் அரசின் திட்டங்களை விளக்குகிறது. இந்த பயணம் சென்றடையும் இடங்களிலெல்லாம் மக்கள் இந்த வாகனங்களை பாரம்பரிய முறையில் வரவேற்கின்றனர். மங்களப்பொட்டு, மலர் மாலைகள், தாள வாத்தியங்கள் என இந்த வாகனங்கள் கோலாகலமாக வரவேற்கப்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இந்த பயணத்திலே பங்கேற்று மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட இந்த பயணத்திற்கு வலிமை சேர்க்கின்றனர். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பயணம் என்பது ஒரு பயணம் மட்டுமல்ல, நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டின் வளர்ச்சி பாதையில் ஒரு வலிமையான அங்கமாக இருக்க வேண்டும் என்ற நமது பிரதமருடைய தீர்மானத்தின் வெளிப்பாடாகும். இந்த தீர்மானத்தின் வாயிலாக இன்று நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்ற கனவை நனவாக்கும் பாதையில் முன்னேறி வருகிறது.
அடுத்த 25 ஆண்டுகளில் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதே தங்களது முக்கிய குறிக்கோள் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ரஷ்யாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் அந்நாட்டில் உள்ள இந்தியர்களுடன் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியா 4 டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு தனது பொருளாதாரத்தை உயர்த்தி வருகிறது என்றும் டிஜிட்டல் மயமாக்கலில் அதிக கவனம் செலுத்தி வருகிறதென்றார்.
நாட்டின் தொழில் மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்த போட்டியுடன் கூடிய தரம் மற்றும் சேவையை உயர்த்துவது காலத்தின் தேவை என்று மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். இந்திய காகிதத்தாள் வர்த்தக சங்க கூட்டமைப்பின் 62வது ஆண்டு பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், தொழில்நுட்ப ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் வளர்ச்சியடைந்து வரும் உலக நாடுகளின் போட்டியை சமாளிக்க இந்திய தொழில்துறையினர் தரம் மற்றும் சேவையை மேம்படுத்திக் கொள்வது காலத்தின் கட்டாயம் என்றார். அதோடு தங்கள் பொருளை முறையாக விளம்பரப்படுத்துவது மற்றும் அவற்றை பாதுகாப்பாக ஏற்றுமதி இறக்குமதி செய்வது போன்றவற்றில் தொழில்துறையினர் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், குறிப்பாக காகித தொழிலில் ஈடுபட்டு வரும் தொழில்துறையினர் மறுசுழற்சி மற்றும் நிலையான தன்மையை உறுதி செய்வது அவசியம் என்று வலியுறுத்தினார். காகித துறையின் முக்கியத்துவத்தை உலக நாடுகள் நன்கு புரிந்து கொண்டுள்ளது என்றும், அதன் ஒருங்கிணைந்த பங்கை வரலாறு, இலக்கியம் மற்றும் அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாக காகிதத்துறை மாற்றியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Third, Atmanirbharta is the way forward. We'll have to expand our domestic production capacity and focus on getting new grades of paper in the country. We'll have to look at replacing single use plastic, which has now been banned, with high quality or weight bearing paper. We'll have to look at cutlery or cups and plates, other areas where green technologies can help us replace plastic.
மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் கட்டாயம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அக்கட்சியின் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் 139வது நிறுவன தினத்தை முன்னிட்டு மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாங்கள் தயார் என்ற கருத்தை முன்வைத்து அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை காங்கிரஸ் கட்சி தொடங்கியுள்ளது என்றார். காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் போது அனைத்து பிரிவினருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
बात करने आपसे मिलने आए हैं। देश में विचारधारा की लड़ाई चल रही है। लोगों को लगता है कि राजनीतिक लड़ाई है, सत्ता की लड़ाई है, वो है।
இந்த நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவர் சோனியா காந்தி, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்று பேசினர்.
அடுத்த 5 ஆண்டுகளில் 50 புதிய செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ இஸ்ரோ திட்டமிட்டிருப்பதாக அதன் தலைவர் சோம்நாத் கூறியுள்ளார். மும்பை IITயில் நடைபெற்ற அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், விண்வெளித்துறையில் இந்தியா தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து வருகிறது என்றும், வரும் காலங்களில் பல்வேறு கோள்களை ஆராய்வதற்கான ஆராய்ச்சியில் இஸ்ரோ ஈடுபட உள்ளது என்றும் தெரிவித்தார். குறிப்பாக விண்வெளிக்கு செலுத்தப்படும் செயற்கைக்கோள்களின் எடை மற்றும் வழித்தடத்தை விரிவுபடுத்தி மேம்படுத்தவும், செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி பல்லாயிரக்கணக்கான தொலைவில் இருந்து தெளிவான வகையில் புகைப்படங்களை எடுத்து அனுப்புவதற்கான தொழில்நுட்பத்தை மேம்படுத்தவும் இஸ்ரோ திட்டமிட்டு வருகிறதென்றார்.
Chandrayaan 3 success, there is a huge demand. What is next for us? What we are going to do in the long term, next 25 years? There is sort of a roadmap we prepared, and I would like to present you this roadmap. From now to 2047, when you look at the space sector, I mentioned that there are a lot of work which is, I mentioned about the satellites, new so much of new technologies. In the application domain, we have to work. But we have to also look at an exploration aspect of it. So we said that we can look at building a space station, we can send human beings to moon, and we can create a moon base.
Periyar சிறை வைக்கப்பட்ட கேரளாவின் அருவிக்குத்தியில் நினைவிடம் அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு சிறப்பு விழா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் முன்னிலையில் நடைபெற்றது. சென்னை பெரியார் திடலில் நடைபெற்ற இந்த விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு மலரினை கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பெற்றுக் கொண்டார். இந்த விழாவில் பெரியாரும் வைக்கம் போராட்டமும் என்ற நூலை கேரள முதலமைச்சர் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, மாநில அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதன் பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆற்றவிருந்த உரையை எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்டது. இதில் பெரியாருக்கு கேரளாவில் நினைவிடம் அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். விவசாய கடன், தொழில் கடன் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வழங்கியுள்ளார். நீலகிரி மாவட்டம் பில்லிக்கம்பை கிராமத்தில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் விழிப்புணர்வு மூலம் பொதுமக்களிடையே மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் கலந்து கொண்டு நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை ஏற்றார்.
மத்திய அரசின் நலத்திட்டங்கள் குறித்த கேலண்டர்களை பொதுமக்களுக்கு வழங்கிய அவர் 14 லட்சம் மதிப்பில் விவசாய கடன் அட்டை, தொழிற்கடன் உள்ளிட்ட நலத்திட்டங்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். பின்னர் சுகாதாரத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட உடல் மற்றும் இரத்த பரிசோதனை மையம் மற்றும் நீலகிரி ஆதிவாசி நல வாழ்வு சங்கம் சார்பில் அமைக்கப்பட்ட அரிவாள் இரத்த சோகை பரிசோதனை மையத்தை பார்வையிட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பொதுமக்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் படுகர் மக்களின் ஹெத்தையம்மன் திருவிழாவில் அமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். படுகர் இன மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். அமைச்சர் எல் முருகன் படுகர் சமுதாய மக்களின் பாரம்பரிய உடை அணிந்து ஹெத்தையம்மனுக்கு காணிக்கை செலுத்தி வழிபட்டார். பின்னர் படுக சமுதாய மக்களோடு இணைந்து அவர்களது கலாச்சார நடனத்தை ஆடி மகிழ்ந்தார். தொடர்வது விரைவுச் செய்திகள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் அடிப்படை வசதிகளுக்கு நிரந்தர தீர்வு காண குழு அமைத்து பணிகள் தொடங்கப்பட உள்ளதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற போக்குவரத்து முறைப்படுத்துதல் தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர், இந்த குழுவில் சட்டப்பேரவை துணைத் தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை உயரதிகாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இடம்பெறுவார்கள் என்றார். கிரிவல பாதையில் பக்தர்களின் நலன் கருதி தனியார் பங்களிப்புடன் 6 இடங்களில் உலகத்தரம் வாய்ந்த கழிப்பறை கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது என்று அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்தார். இலங்கை தமிழர்களுக்கு கூடுதலாக 3500 வீடுகள் கட்டப்படும் என்று மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் இந்த குடியிருப்புகள் கட்டப்படும் என்றும் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு அடிக்கல் நாட்டப்படும் என்றும் கூறினார். தமிழகம் முழுவதும் ஆக்கிரமிப்பில் இருந்த 250 கோடி ரூபாய் வக்ஃபு வாரிய சொத்துகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்தார். போதைப் பொருள் கடத்தி வந்த பாகிஸ்தான் ட்ரோன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் அருகே எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் மாநில காவல்துறையினரும் இணைந்து நடத்திய சோதனையில் இந்த ட்ரோன் சிக்கியது. அமிர்தசரஸ் மாவட்டம் ரோரன்வாலா என்ற கிராமத்தில் பாகிஸ்தானின் இந்த ட்ரோன் கண்டெடுக்கப்பட்டதாக BSF வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் தலைவராக அனீஸ் தயால் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக இவர் இந்தோ திபெத் எல்லை காவல் படையில் பணியாற்றி வந்தார். இந்தோ திபெத் எல்லை காவல்படை தலைவராக மூத்த IPS அதிகாரி ராகுல் ரஸ்கோத்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்பு படை தலைவராக மூத்த IPS அதிகாரி நீனா சிங் நியமிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரியின் கோரிமேட்டில் சித்தா மற்றும் ஆயுர்வேத மருந்து தயாரிக்கும் நிறுவனம் தொடங்கப்பட உள்ளதாக அத்துறையின் இயக்குநர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தேசிய சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு கோரிமேட்டில் உள்ள மகாத்மா காந்தி பல் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் சித்த மருத்துவம் தொடர்பான கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியை தொடங்கி வைத்து உரையாற்றிய ஸ்ரீதரன், ஏனாம் பிராந்தியத்தில் 50 படுக்கைகள் கொண்ட ஆயுஷ் மருத்துவமனை விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். பொங்கல் பண்டிகையொட்டி பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. ஜனவரி 4, 11, 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் எழும்பூரிலிருந்து காலை 5:15 மணிக்கு புறப்படும். மறுமார்க்கமாக ஜனவரி 4, 11, 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் நாகர்கோவிலில் இருந்து மதியம் 2:50 மணிக்கு புறப்பட்டு அதே நாள் இரவு 11:45 மணிக்கு சென்னை எழும்பூர் வந்தடையும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நாளை மாலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. நாளை மறுநாள் முதல் வழக்கமான பூஜை இடம்பெறும் என்று மகர விளக்கு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வருகிற 15ஆம் தேதி மகர ஜோதி தரிசனம் நடைபெறும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை கிராமம் தோறும் நடைபெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வரகூர், விரியூர் ஆகிய கிராமங்களில் மத்திய அரசு திட்டமான நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கிராமந்தோறும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மத்திய அரசு திட்டங்கள் அனைத்தும் கடைகோடியில் உள்ள கிராம பொதுமக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்று பாரத பிரதமர் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் மத்திய அரசு திட்டமான உஜ்வாலா திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம், செல்வமகள் சேமிப்பு திட்டம் போன்ற திட்டங்கள் குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பொதுமக்களுக்கு மத்திய அரசு திட்டங்களை விரிவாக எடுத்து கூறினார்கள். முன்னதாக பொதுமக்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மேலும் மெட்ராஸ் உர நிறுவனம் சார்பாக வயல்வெளிகளில் பூச்சி மருந்து எப்படி தெளிப்பது குறித்தும், நானோ யூரியா மூலம் மருந்து தெளிப்பது குறித்தும் துறை அதிகாரிகள் செயல் விளக்கம் விவசாயிகளுக்கு காண்பித்தனர். இந்த செயல் விளக்கம் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று விவசாயிகள் தெரிவித்தனர்.
மழை காலத்துல வந்து அடுப்புல சமைக்கிறதுக்கு, செஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு லேட்டா இருந்தது. இப்போ வந்துட்டு இந்த கேஸ் உஜ்வாலா ஸ்கீம்ல வந்த கேஸை வந்து எங்களுக்கு கொடுத்ததால சீக்கிரமா சமைச்சிட்டு சீக்கிரமா எங்களுக்கு வேலைக்கு போறதுக்கும் எங்களுக்கு நல்லா வசதியா இருக்குது. நாங்க சீக்கிரம் இதெல்லாம் நல்லா நாங்க பயன்படுறோம். நானும் வேலைக்கு போறேன், எங்க பசங்க டைமுக்கு ஸ்கூலுக்கு போறாங்க, எங்க வீட்டுக்காரங்க டைமுக்கு வேலைக்கு போறாங்க. இது வந்து மத்திய அரசு கொடுத்த இந்த உஜ்வாலா ஸ்கீமுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை
1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் ஸ்ப்ரே மிஷினால் அடிக்கிறதுக்கு. ஆனால் அந்த டோன் வந்து பார்த்து, டோன் இது மிஷின் வந்து பார்த்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அதே சமயத்தில் குறுகிய டைம் அதிகமாக ஆக தேவையில்ல, ஒரு 10 நிமிஷத்தில் அடிச்சுட்டு வந்துடுது. செலவுகளும் நமக்கு கம்மியாகவும் இருக்குது. இந்த மத்திய அரசாங்கம் அந்த இது செஞ்சு கொடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மிக மிக நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கிராமந்தோறும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து என். முருகேசன்.
இந்திய கடற்படை முன்னாள் வீரர்கள் 8 பேரின் மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைத்து கத்தார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கத்தாரில் உளவு பார்த்ததாக கூறி அவர்கள் 8 பேரையும் அந்நாட்டு அதிகாரிகள் கடந்த ஆண்டு கைது செய்தனர். அவர்களின் ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணையின் முடிவில் அவர்களுக்கு கத்தார் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. அவர்களை மீட்க இந்தியா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படும் என்றும் 8 பேரையும் இந்தியாவுக்கு அழைத்து வருவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மத்திய அரசு கூறியிருந்தது. அதன்படி தீர்ப்பை எதிர்த்து இந்திய அரசு சார்பில் கத்தார் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதனை ஏற்ற நீதிமன்றம் 8 இந்திய கடற்படை முன்னாள் வீரர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை சிறை தண்டனையாக குறைத்து உத்தரவிட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தீர்ப்பு குறித்த விரிவான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை எனவும் தீர்ப்பு முழுமையாக வந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. செஞ்சுரியன் நகரில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 245 ரன் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து தனது முதல் இன்னிங்ஸை ஆடிய தென்னாப்பிரிக்க அணி மூன்றாவது நாளான நேற்று 408 ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இந்திய அணி 131 ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. இதனால் தென்னாப்பிரிக்க அணி இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆட்ட நாயகனாக தென்னாப்பிரிக்க அணியின் டீன் எல்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.